யாழ்ப்பாணம் செம்மணியில் தோண்ட தோண்ட எலும்புக்கூடுகள். இது வெறும் எலும்புகள் இல்லை, தமிழர்களின் வலி நிறைந்த வரலாறு. அதிர்ச்சியில் உறைந்த இலங்கை. இலங்கையில் இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் நடந்த கொடூரமான இனப்படுகொலை உலகத்திற்கே தெரியும். லட்சக்கணக்கான தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்டார்கள். குறிப்பாக யாழ்ப்பாணம், மன்னார், முல்லைத்தீவு போன்ற தமிழ் பகுதிகளில் புதைக்கப்பட்ட மனித எலும்புக்கூடுகள் இப்போது வெளிவந்து கொண்டிருக்கின்றன. கட்டிட வேலைகளுக்காக தோண்டப்படும் இடங்களிலும் இப்போது செம்மணி மயானத்திலும் இந்த உண்மைகள் வெளியாகி உலகையே அதிர்ச்சிக்குள்ளாகியுள்ளன. செம்மணியில் நடந்த கிருஷாந்தி கொடூரத்தையும் இராணுவ வீரர் சோமரத்ன ராஜபக்ஷேவின் வாக்குமூலத்தையும் மறக்க முடியுமா? இந்த பகுதியில் தோண்டினால் நானூறு ஐநூறு பிணங்கள் கிடைக்கும் என்ற வாக்குமூலம் உண்மை என்பது இப்போது நிரூபிக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட இருபது இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்பு புதைக்கப்பட்ட போர் நேர தமிழர்களின் எலும்புகள் இவை என்று நிபுணர்கள் கூறுகிறார்கள். ஆனால் சர்வதேச நாடுகள் தலையிட்டால் மட்டுமே உண்மையான நீதி கிடைக்கும். இலங்கை நீதித்துறை மீது நமக்கு நம்பிக்கை இல்லை. இதுவரை ராஜபக்ஷே போன்ற குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைக்கவில்லை. இந்த கொடூரங்களுக்கு எப்போதுதான் நீதி கிடைக்கும்? ஈழத் தமிழர்களின் வேதனைக்கு தமிழக அரசியல் தலைவர்கள் குரல் கொடுக்காதது ஏன்? இந்த விவகாரத்தில் சர்வதேச நாடுகள் தலையிட வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள்.